வணக்கங்க. மாடி தோட்டத்தில் காய்கறி செடிகள் வைக்கும்போது, செடிகள் மட்டும் வைக்கும்போது நம்மளுக்கு பந்தல் அமைப்பு தேவையில்லைங்க. அதே கொடி செடிகள் வைக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக பந்தல் அமைப்பு வேணுங்க. அப்போ தாங்க அதில் படர்ந்து நிறைய காய்கள் கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பந்தல் அமைப்பு கொடுக்குறாங்க. ஒரு சிலர் மாடி தோட்டம் ஆரம்பிக்கும் போதே நல்லா ஆங்கிலில் பந்தல் பந்தல் அமைப்பு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது அதில் அவங்க நிழல் வலையும் அமைச்சிக்குவாங்க, கொடி செடிகளையும் படர விட்டுக்குவாங்க. இப்போ நம்ம எந்த வித பந்தல் அமைப்பும் இல்லாமல் மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க இந்த க்ரோ பேக் சப்போர்ட்லேயே நம்ம குச்சிகளை நட்டு வச்சு க்ரோ பேக்கை சுற்றியுமே குச்சிகளை நிறுத்தி வச்சு இந்த பந்தல் போடுவாங்க. இந்த பந்தலுக்கு பேர் கொட்டார பந்தல்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா படர்ந்து வந்து நிறைய காய்கள் கொடுக்குங்க. இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம கொட்டார பந்தல் அமைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைகள், அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் குச்சிகளும் அது நல்லா சுற்றி கட்டுறதுக்கு கொஞ்சம் கவரும் தேவைங்க. அதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான கவருகள் கிடைச்சாலும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது அதை எப்படி அமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரே அளவில் நாலு குச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது நம்ம மரக்குச்சி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லை பிவிஎஸ் பைப் இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணலாங்க. நம்மக்கிட்ட எது இருக்குதோ அதை வச்சு இந்த பந்தல் அமைப்பு கொடுக்கலாங்க. நான் வந்து இப்போ இந்த குச்சியில் நாலு குச்சியில் முதல்ல ஒரு மூணு குச்சியை எடுத்து ஒன்றா சேர்த்தி மேலே தலப்புக்கிட்ட ஒரு கட்டு போட போகிறேங்க. கீழே வந்து குச்சி சரிசமமாக வச்சுக்கணுங்க. ஏ பெருசும் சிறுசுமாக இருக்கக்கூடாது. ஒரே சரிசமமாக கீழே வச்சுட்டு மேலே வந்து நம்ம ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. இந்த மூணு குச்சியும் சேர்த்தி நல்லா டைட்டாக கட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பந்தல் அமைப்பு கொடுக்கும்போது ஒரு ஒரு செடிக்கு மட்டும்தாங்க இந்த பந்தல் அமைப்பு கொடுக்க முடியும். இது வந்து நம்ம பெருசாக பந்தல் மாடி தோட்டம் முழுக்க போட்டுட்டோம்னா இந்த மாதிரி பந்தல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி பந்தல் கொடுத்துக்கலாங்க. இப்போது இந்த குச்சியை இப்படி முக்கோண வடிவில் நிறுத்தி வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம செடி எந்த அளவு வளர்த்தி இருக்குதோ அந்த அளவு வளர்த்திக்கு தகுந்த மாதிரி குச்சிகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த முக்கோணமாக இருக்கிற குச்சியை அப்படியே கொண்டுட்டு போய் செடிக்கு மேலே வச்சுக்கலாங்க. செடி வந்து கீழேயும் இந்த குச்சி வந்து மேலேயும் வர்ற மாதிரி வச்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு குச்சியை இந்த க்ரோ பேக்கில் ஒரு ஓரத்தில் நட்டு வச்சுக்கலாங்க. ஏற்கனவே செ கொடியோடு சேர்த்தி ஒரு குச்சி இருக்குது, அதை நம்ம எந்த தொந்தரவும் பண்ண வேண்டாங்க. இந்த ஒரு குச்சியை க்ரோ பேக்கில் நட்டு வச்சுட்டு இந்த இந்த முக்கோணமாக இருக்கிற இந்த மூணு குச்சிகளை எடுத்து அப்படியே கொண்டுட்டு போய் அந்த சென்டரில் செடி வந்து நடுவால் வர்ற மாதிரியும் இந்த குச்சிகள் வந்து செடியை சுற்றி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. இந்த பந்தல் அமைப்பு போடுறதுக்கு நம்ம கொடி வந்து படர ஆரம்பித்த உடனேயுமே இந்த மாதிரி நம்ம பந்தல் அமைப்பு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வைக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குங்க. நான் வந்து செடி வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரி ஒரு பந்தல் அமைப்பு கொடுக்குறேங்க. அதனால கொஞ்சம் வச்சு வைக்கிறதுக்கு கட்டுறதுக்கெல்லாம் சிரமமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி முக்கோணமாக இந்த க்ரோ பேக்கை சுற்றி வரமும் இந்த மூணு குச்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருக்கிற குச்சியோடு சேர்த்தி அந்த மூணு குச்சியும் சேர்த்தி நல்லா டைட்டாக ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட்டு போடும்போது காற்று எவ்வளோ காற்று அடைச்சாலும் அந்த இந்த குச்சிகள் வந்து சாயாதுங்க, அப்படியே ஸ்டெடியாக இருக்கும். அதோட கொடியெல்லாம் படரும்போது அந்த நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க, காற்றுக்கெல்லாம் சாயாது. இப்போது நம்ம அந்த ஒரு குச்சியோடு சேர்த்தி இந்த மூணு குச்சியும் வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கலாங்க. அந்த கொடியோட கொடி படறக்காக விட்டுருக்கிற அந்த குச்சியை நம்ம எதுவும் செய்ய வேண்டாங்க, அது அப்படியே இருந்துட்டு போகுது. மீதி இருக்கிற அந்த நாலு குச்சியும் சேர்த்தி நல்லா டைட்டாக கட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பந்தல் அமைப்பு நம்ம செடி எந்த அளவுக்கு உயரம் இருக்குதோ அந்த அளவுக்கு வளர்த்தியாக எவ்வளோ வளர்த்தியாக வேணாலும் வச்சுக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு பெருசாக ப இந்த பந்தல் அமைப்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கொடிகள் நல்லா படர்ந்து வருங்க. இது நம்ம எவ்வளோ உய உயரமான குச்சி கூட வச்சுக்கலாங்க. நம்ம முக்கோண வடிவில் கொடுக்கும்போது அது வந்து சாயாதுங்க. அந்த இப்போ வந்து அந்த மேலே கட்டின கட்டுக்கு கீழே மறுபடியும் ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. இந்த மூணு நாலு குச்சியும் சேர்த்து நம்ம ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. அப்போ வந்து ஒன்றோட ஒன்று சப்போர்ட்டாக அசைவில்லாமல் இருக்குங்க. எவ்வளோ காற்றடிச்சாலும் நல்லா அசையாமல் நல்லா சேர்ந்துக்குங்க. மேலே ஒரு இந்த மாதிரி நாலு குச்சியும் சேர்த்தி ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா முடிச்சுகளை வந்து நல்லா டைட்டாக போடணுங்க. இந்த பந்தல் அமைப்பு கொடுக்கும்போது நம்மளுக்கு உதவிக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லா சப்போர்ட்டாக இருக்குங்க. ஒரே ஆள் செய்யும்போது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். இப்போ வந்து அந்த கட்டு போடுறதுக்கு கீழே நம்ம ஒரு சின்ன சின்ன குச்சிகளாக ஒரு ஆறு குச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இந்த ரெண்டு குச்சியும் சேர்த்து வச்சு அந்த சின்ன குச்சியில் நம்ம சேர்த்து கட்டிக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்ந்து சப்போர்ட்டாக கொடுக்கும்போது தாங்க எவ்வளோ காற்றடிச்சாலும் இந்த பந்தல் அமைப்பு சாயாமல் இருக்குங்க. அப்போது கொடிகளும் நல்லா ந குச்சிகள் நம்ம நிறையா கொடுத்து கட்டும்போது கொடிகளும் நல்லா படர்ந்து நல்லா பெரிய அளவில் படர்ந்து வருங்க. இந்த மாதிரி கீழே வந்து ரெண்டு சின்ன குச்சியாக வந்து நான் சேர்ந்து இந்த ரெண்டு குச்சியோடு சேர்ந்து கட்டிட்டேங்க. இதே மாதிரி மூணு சைடுமே இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு குச்சிகளை வச்சு கட்டிக்கும்போது நல்லா ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளோ காற்றடிச்சாலும் அசையாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கொடிகளும் நல்லா நிறையா படர்ந்து வந்துருங்க. இப்போ இந்த கொடிகள் எல்லாம் உள்ளே இருக்கிற கொடிகளெல்லாம் நம்ம கொஞ்சம் வெளியே எடுத்து விட்டுக்கலாங்க. நம்ம குச்சி கொடிகள் பெருசானதுக்கப்புறம் வச்சு கட்டினதுனால கொடிகளெல்லாம் உள்ளே இருக்கும். நம்ம எடுத்து விடலினாலுமே அதுவே படர்ந்து வந்துருங்க. இருந்தாலும் நம்ம அந்த கொடிகளை வெளியே எடுத்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நம்ம செடிக்கு கொட்டார பந்தல் அமைக்கும்போது நம்ம க்ரோ பேக் ஒரு ஓரத்தில் இருந்துட்டால் இந்த பந்தல் அமைப்பு கொடுக்கறக்கு சௌகரியமாக இருக்குங்க. நம்ம செடிகளுக்கு இடையில இந்த மாதிரி கொடுக்கும்போது மற்ற செடிகளுக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. அதனால் நம்ம கொடி செடிகள் ப வைக்கும்போது ஒரு செவுத்தோரத்தில் வச்சிட்டோம்னா நம்ம பந்தல் அமைப்பு கொடுக்கறக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இது அடுத்து கொடிகள் படரும்போது எந்த அளவுக்கு படருதுன்னு பார்த்துக்கலாங்க. இந்த பந்தல் அமைப்புக்கு கொட்டார பந்தல்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம செடிகளை உள்ளே விட்டு செடிகளை சுற்றியுமே ஒரு கூரை மாதிரி நம்ம இந்த பந்தல் அமைப்பு கொடுக்கறதுனால இதுக்கு பேர் கொட்டார பந்தல்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.